அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Pamani Jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் வந்து நம்ம டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம மாத பலன்கள் முன்னால் சொல்லிட்டு இருந்தோம், நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆகிட்டு. சரி, இப்பொழுது நம்ம திரும்ப ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன்கள் கரெக்டாக சொல்லலாம். ஏன்னா கோயில் பூஜையும் பார்க்குறதுனால எனக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் நிறைய ஹிக்கப்ஸ் இருந்தது. சரி, இப்போ இனிமேல் அதெல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணிவிட்டு இனிமேல் ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து மாத பலன்கள் நம்ம சொல்லலாம் அப்படின்ற அந்த கான்செப்டுக்கு வந்தோம். ஏன் மாத பலன்கள்னா, இப்போ இந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் எல்லாருக்கும் பல குழப்பங்கள், பல மாற்றங்கள் நடக்கிறது. அதனால் அந்த மாற்றங்கள்னால என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எல்லாருக்குமே ஒரு சிக்கல், ஒரு அடுத்து என்ன பண்ணுற குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கும்பொழுது அப்போ இந்த மாத பலன்கள் வந்து நிறையா உதவியாக இருக்கும் அப்படின்றதுனால ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து ஒரு மாதிரி பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். மாத பலன்கள்னு சொல்லும்போது நம்ம சூரியனுடைய நகர்வுகள் ஒரு மாதத்துக்கு சந்திரன் எல்லாத்தையும் சுற்றி வந்துடும். அப்போ வந்து சூரியனும் அது மாதிரி ஒரு வருஷத்தில் எல்லாருக்கும் சுற்றி வந்துடும். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் ஏதான ஒரு பாவத்தை வந்து காமிக்கும். 12 ராசியிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் ஏதான ஒரு பாவத்தை காமிக்கும். ரெண்டாவது சூரியனுடைய பயணம் இருக்கு இல்லையா, அந்த போகக்கூடிய பயணம் வந்து ஒரு ஒரு நட்சத்திர கால்லையும் போகும். அப்போ எந்த நட்சத்திர காலில் போகிறது, அந்த ராசிக்கு இது எத்தனாவது இடத்துல இருக்குது, அப்போ எந்த மாதிரி பலன் நடக்கும், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஆங்கிளில் நம்ம பார்ப்போம் அப்படின்றது தான் அந்த பதிவனுடைய நோக்கம். ஸோ அதனால் வந்து இந்த டிசம்பர் மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி 3/12/2024 அன்னைக்கு வந்து செவ்வாய் வந்து வக்ரம் ஆரம்பிக்கிறது. செவ்வாய் வந்து வக்ரம் ஆரம்பிக்கிறது. அதே 3/12 அன்னைக்கு சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. 4ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த செவ்வாய் வக்ரம் ஆரம்பம் இருக்கு, அந்த செவ்வாய் வீட்டில் தான் புதன் இருக்கு. அவர் 4ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. அது மாதிரி வந்து 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து விருச்சிக ராசிலேருந்து தனுர் ராசிக்கு போயிடுறது. சரி, இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாசத்துல நடக்கக்கூடிய கிரக சுழற்சியில நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ வந்து அதே மாதிரி இந்த சூரியன் பயணம் பார்த்தீங்கன்னா இவர் 2ஆம் தேதி அன்னைக்கு கேட்ட நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். சூரியன் வந்து 2ஆம் தேதி அன்னைக்கு கேட்டை அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்துடுறாரு. இந்த கேட்டை நட்சத்திரத்திலேயே 15ஆம் தேதி வரைக்கும் பயணிக்கிறார்.
கேட்டை நட்சத்திரத்தில் 15ஆம் தேதி நைட்டு 16ஆம் தேதி காலையில் அந்த நேரத்தில் வந்து அவர் மூல நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்புறம் இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் அந்த மூல நட்சத்திரம் தான். அப்புறம் மூல நட்சத்திரத்து 28, 30, 31 இந்த 3 நாள் வந்து 28 வரைக்கும், 28 அன்னைக்கு பூராடம், 28, 30, 31 பூராட நட்சத்திரத்தை பயணிக்கிறார். அது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ இது மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த காலகட்டங்களில் எதெல்லாம் செஞ்சுக்கலாம், எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம் இந்த காலகட்டங்களில் அப்படின்னு தான் ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அந்த பதிவில் போய் ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Pamani Jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த கடகராசின்றது காலபுருஷத்தில் 4வது வீடு. இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து சந்திரன். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் 1ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் அப்படின்னு 3 நட்சத்திரங்கள். பூசத்துக்கு அதிதேவதை வந்து அதிபதி வந்து சனி பகவான், ஆயில்யத்துக்கு அதிபதி வந்து புதன் பகவான். சரி, இந்த மாசத்துல ஆரம்பத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வந்து உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு, ரெண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், அதுக்கு அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு 5வது வீட்டில் இருந்தார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தார். அந்த வீட்டு அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருந்தார். அதனால உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு சுமூகமாகவே நடந்திருக்கும். இது வரைக்கும் நடந்தது. இப்போ என்ன நடக்க, இது வந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனி வேறு நடக்கிறது. அதனால இடமாற்றங்கள், அந்த பூர்வீக சொத்து கிடச்சி நீங்கள் அந்த வீட்டுக்கு நீங்கள் போகிறது, அது மாதிரி இல்லை இப்போ அந்த சொத்து கிடச்சி அதை விற்று நீங்கள் வேறு வீடு வாங்கலாம், இந்த மாதிரியான கால்குலேஷன்ஸ் எல்லாமே ஆல்ரெடி நடந்துகிட்ருக்கும். இப்போ என்ன நடக்கும், இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் அந்த 5வது வீட்டில் உங்களுக்கு 3, 12க்கு அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி, அது வரைக்கும் வக்ரமாக இருந்தால் இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரமாகிறார். அதனால இந்த பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல இப்பயும் உங்களுக்கு லாபமான காலகட்டங்கள் தான். பல பேர் வந்து வேலைக்கு வேற வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை கிடைக்கக்கூடிய காலம். வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கிடைக்கும். வேற வேலை தேடிக்கிட்டு இருந்த கடகராசி அன்பர்களுக்கும் வேலை கிடைச்சி நீங்கள் அந்த வேலைக்கு போகிறது, இல்லை இடமாற்றம், வேலைக்காக நீங்கள் ஊர் மாறி போகிறது, இடம் மாறி போகிறது, இது மாதிரியான விஷயங்களுக்கு இப்போ தான் தொடக்கம். இது வந்து இந்த மாதத்தில் அதுக்கான வேலைகள் எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு செலவினங்கள் வரும். உங்கள் கூட பிறந்த சகோதரர்கள் மூலமாக செலவினங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரியன் வந்து இது வரைக்கும் கேட்டை நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். 15ஆம் தேதி வரைக்கும் கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு 3, 12க்கு அதிபதியான புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதுக்கு 15ஆம் தேதிக்கு மேலே மூல நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 6வது வீட்டுக்கு போயிடுறார். ஸோ இப்போ 6 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானம்னு பேர். அதனால் இந்த காலகட்டங்களில் உடல் சூடு அதிகரிக்கும், உடல்நிலை கோளாறுகள் கிடைக்கும், எல்லா காரியங்களும் தடங்குற மாதிரி இருக்கும். பின் மாசத்துல வந்து தடங்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீ எங்கேயாச்சும் கடன் கேட்டிருந்தா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் சுக்கிரன் அவர் இருக்கிறதுனால திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் இந்த மாதம் பின்பகுதியில் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. சூரியன் வந்து உங்கள் 2வது வீட்டுக்கு அதிபதி, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி, 6வது வீடு அப்படின்றதுனால வீடு சம்பந்தமான கடனுக்கு லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தா அதுவும் கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்கள் ராசிக்கு 11ஆம் லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமாக இருக்கார். அதனால தான் வந்து இந்த மாதிரியான ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் ஏற்படுறது. ஆனால் உங்கள் ராசியிலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து வக்ரமாக இருந்தால் கூட அவர் வந்து நீசமாக இருக்கார். நீச கிரகம் வக்ரமான உச்ச பலன் கொடுக்கும்னு சொல்லி, அதனால் தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்க போகிறது. எப்படி இருந்தாலும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 8ல் இருக்கக்கூடிய அஷ்டமத்து சனி, அந்த அஷ்டம சனியும் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம்ன்றதுனால பெரிய இது வந்து ஏற்கனவே வக்ரமாக இருந்தது, இப்போ வக்ர நிவர்த்தியும் ஆகிடுத்து போன மாதம். அதனால் சனி வக்ர நிவர்த்தி ஆனதுனால அது மூலமாகவும் நல்ல பலன்களும் உங்களுக்கு வந்து 3வது வீட்லையும் உங்களுக்கு 9வது வீட்லையும் இருக்கக்கூடிய ராகு கேது, பொதுவாக 3, 9 ராகு கேது நன்மையும் செய்யும். அதனால் அதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுனால தான் இந்த அஷ்டம சனியோட தாக்கம் உங்களுக்கு அதிகமாக தெரியல. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுனால இந்த மாத பின்பகுதியில் பொருளாதார நெருக்கடிகள் வரலாம். கடன் கேட்டிருந்தா கடன் கிடைக்கலாம், இல்லாட்டினா கடன் வாங்க நேரிடலாம். இல்லை கடன் காரங்க, இல்லை வீடு சம்பந்தமான விஷயங்கள உடல்நிலை கோளாறுகள், அதாவது வீட்டில் வந்து இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ உடல்நிலை கோளாறு, உடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரலாம். இதெல்லாம் இந்த மாதம் வந்து கடகராசிக்கு நடக்க போகிறது. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரம், அந்த குருவோடைய நட்சத்திரமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல விதத்தில் லாபங்கள் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் 1க்கு 2, 3 தரம் அலைஞ்சு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த காரியங்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பூச நட்சத்திரம் உங்களுக்கு தான் உத்தியோக மாற்றங்கள் ஏற்படும், இட மாற்றங்கள் ஏற்படும். அது மாதிரி வந்ததுன்னா நீங்கள் அதெல்லாம் வந்து தாராளமாக அந்த மாதம் பண்ணிக்கலாம்.
அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம் உங்களுக்கு தான் சகோதர சம்பந்தப்பட்ட செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கோ இல்லை உங்கள் சகோதரர்கிட்ட உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் உங்கள் சகோதரர் சம்பந்தப்பட்டு நீங்களே செய்ய வேண்டி வரலாம். இதெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரன் அப்படின்றதுனால பொதுவாக நீங்கள் பௌர்ணமி பூஜை பண்ணுறது நல்லது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதன் அவரால் பிரச்சனைகள் ஏற்படுறதுனால நீங்கள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு புஷ்பம் வாங்கி சாத்துறது, தினமும் வந்து சூரியனை வணங்குறது, இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் பண்ணாலே இந்த மாதம் எந்த பிரச்சனையுமே இல்லாமல், பிரச்சனைகள் எதுவும் வர வேண்டியதில்லை, பிரச்சனை பெருசாக ஒன்றும் வரத்துக்கும் இல்லை. ஆனால் அஷ்டமத்து சனியும் நடக்கிறதுனால சின்ன பிரச்சனை கூட நமக்கு பெருசாக தெரியும். அதனால் எல்லா விதமான பிரச்சனையும் நீங்கள் விடுபட்டு நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பெருமாளையும் வழிபடுங்கோ, சூரியனையும் வழிபடுங்கோ. சூரியனை வழிபட்டாலே சூரியநாராயண சுவாமின்னு தான் பேர். சாயா சந்தியா சமேத சூரிய நாராயண சுவாமினே நமக அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால் சூரியனையும் தினமும் வழிபடுங்க. அதே நேரத்தில் இப்போ புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு வாசனை மலர்கள் வச்சு நீங்கள் வேண்டிட்டு வந்தாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பானதாகவே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவில், அதுவும் கடகராசியை பொறுத்தளவில் ஏற்கனவே அஷ்டமத்து சனி, லாபஸ்தானத்தில் குரு, அதனால் வர வேண்டிய பணங்கள் எல்லாமே உங்களுக்கு தான் வரும். என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு தேடி தான் வரும். அது கொஞ்சம் டிலே ஆகும். இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் பார்த்துட்டாலே இந்த மாதம் உங்களுக்கு மிக நல்ல மாதமாகவே இருக்கும். இந்த மாதம் கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல மாதம் இருக்க வேண்டும் என்று நானும் இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.